கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களையும் அன்பையும் தெரிவிக்கிறேன். இந்த நாளிலே தேவனுடைய வார்த்தைகளை நாம் கேட்பதற்கு முன்பாக நாம் இந்த உலகத்தில் அநேக காரியங்களை நோக்கி பார்த்து வேதனை அடைந்திருக்கிறோம். நண்பர்களையோ சிநேகிதர்களையோ உறவுகளையோ நோக்கி பார்த்து நம்மில் அநேகர் வேதனை அடைந்திருக்கிறதை பார்த்திருக்கிறோம். நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்திலும் மாம்சத்திலும் கூட நம்முடைய வாழ்க்கையை நாம் நோக்கி பார்த்து அனைமே நமக்கு எதிராக போயிருக்கிற இந்த நாட்களிலே ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார், விசுவாசத்தை துவக்கிறோம் முடிக்கிறோமா இயேசு கிறிஸ்துவை நோக்கி நாம் பயணப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கை பயணமானது மற்றவர்களை பார்த்தல்ல, இயேசுவை நோக்கி பார்க்க வேண்டும். இயேசுவை நோக்கி நாம் போக வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறதை குறித்து வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளை, இயேசுவை நோக்கி பார்த்தால் நமக்கு கிடைக்கிற ஆசீர்வாதங்களை நாம் சிந்திக்க கர்த்தர் உதவி செய்வாராக. அப்போஸ்தலர் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது பேதுரு யோவானும் தேவனுடைய ஆலயத்துக்கு போகிறார்கள். அப்பொழுது அங்கே உட்கார்ந்திருக்கிற சப்பானி அவனை பார்த்து கேட்கிறான், எனக்கு ஏதாவது கிடைக்குமா என்று சொல்லி அவரை நோக்கி பார்த்தான் என்று சொல்லி வாசிக்கிறோம். பேதுரு யோவானும் தேவனுடைய ஆலயத்துக்கு போகிற அந்த வழியிலே சப்பானியை பார்த்து சொன்னார்கள், எங்களிடத்தில் வெள்ளியும் இல்லை பொன்னும் இல்லை, ஆனால் எங்களிடத்தில் ஒன்று மாத்திரம் உண்டு, அது நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் என்று சொன்னான். தேவனுடைய பிள்ளை, அந்த நாமத்திலே சகல வல்லமை அவனுக்குள் இருந்ததை குறித்து வாசிக்கிறோம். இயேசுவை நோக்கி பார்த்தால் நமக்கு கிடைக்கிற சில ஆசீர்வாதங்களை இந்த காலைவெளி சிந்திப்போம். அவருடைய நாமமே இல்லாமல் வேறொரு நாமம் இல்லை என்பதை நாம் அநேக முறை சிந்தித்திருக்கிறோம். அவருடைய நாமம் பரிசுத்தமான நாமம், வல்லமுள்ள நாமமாக இருக்கிறது. ஆகவே அந்த நாமத்தை, அந்த பெயரை நாம் நோக்கி பார்த்தால் நமக்கு கிடைக்கிற ஆசீர்வாதங்கள் ஒன்று, முதலாவது நமக்கு ரட்சிப்பை கர்த்தர் தருகிறார். ஏசாயாவின் புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் 22வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, பூமியின் எல்லையெங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். நானே தேவன், வேறு தேவன் இல்லை. தேவனை நோக்கி பார்த்தால் உனக்கு ரட்சிப்பை கர்த்தர் தருகிறார். ரட்சிப்பு என்றால் விடுதலை, மீட்பு. தேவனுடைய பிள்ளையை நம்மை கர்த்தரை நோக்கி பார்க்கிற அனுபவம் இருந்தால் உளையான சேற்றிலும் ஆழமான படுகொலையில் இருந்த உன்னை கர்த்தர் ரட்சித்தெடுத்து உனக்கு ஒரு மேன்மையான காரியத்தை கர்த்தர் செய்வேன் என்று சொல்லுகிறார். பூமியின் எல்லையெங்கும் உள்ளவர்களே கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இயேசு கிறிஸ்து வந்த நோக்கமே ஏதோ ஒரு மதத்தையோ ஒரு மார்க்கத்தை உருவாக்க வல்லை. தேவனாய் கர்த்தர் வந்த நோக்கமே விழுந்து போன மனிதனை தூக்கி எடுக்கத்தான். எங்கோ இருந்த நம்மை கர்த்தர் தெரிந்தெடுத்தபடியாலே கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தாவே, நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த மாபெரும் ரட்சிப்புக்காய் ஸ்தோத்திரம்.
தேவனுடைய கிருபை எங்களோடு இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லுவோம். என்றால் அவர்தான் நம்மை ரட்சிக்க முடியும், அவர்தான் மீட்க முடியும். இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் மீட்டெடுத்து 430 வருஷத்தின் முடிவிலே கர்த்தர் அழைத்துக் கொண்டு கானானுக்கு நேராக வந்தார் என்று சொல்லி நாம் அநேக முறை வேதத்திலிருந்து கற்றிருக்கிறோம். தேவ பிள்ளையை, இன்றைக்கு இந்த காலை வேளை நீ யாரை நோக்கி பார்க்கிறாய்? உனக்கு ஒரு விடுதலை வேண்டும் என்று காத்திருக்கிற அருமையான தெய்வ ஜனமே, கர்த்தரை நோக்கி பார்க்கிற அனுபவம் உனக்கு உண்டா? அப்படி இருந்தால் நிச்சயமாகவே கர்த்தராகிய ஆண்டவர் உன்னை விடுவித்து மீட்டெடுத்து உன்னை நடத்த வல்லவராக இருக்கிறவர். ஆகவேதான் நாம் கர்த்தரை நோக்கி பார்ப்போம். அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை, நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷருக்குள்ளேயும் அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றான். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, நாம் அவராலே அன்றி நமக்கு வேறு ரட்சிப்பு இல்லை. அவர்தான் நம்ம ரட்சிக்கிறவர். வானத்தின் கீழெங்கும் வானத்தின் பூமியின் கடையாந்தரம் வரைக்கும் இயேசுவை அல்லாமல் ஒரு தேவன் இல்லை. ஆகவே தேவனுடைய பிள்ளையை நாம் அவருக்குள்ளே நாம் ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய சமூகத்திலே காத்திருக்க கர்த்தர் கிருபை செய்கிறார். இந்த காலை வேளையிலே இந்த தேவனை நீ அறிந்திருக்கிறாயா? அவர் ரட்சிக்கும்படியாய் தம்முடைய நாமத்தை தம்முடைய பூமியிலே வெளிப்படுத்தும்படியாய் கடந்து வந்த தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, அவராலே அல்லாமல் வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. இயேசு கிறிஸ்து ஒருவரே ரட்சிப்பின் தேவன். இயேசு கிறிஸ்து ஒருவரே சகலத்தையும் ஆளுகிற தேவன். இயேசு கிறிஸ்து ஒருவரே சகலத்தையும் வானத்தையும் பூமியும் படைத்த தேவனாக கர்த்தர் இருக்கிறபடினாலே நாம் அவரை சார்ந்திருப்போம். நமக்கு விடுதலை அவர் மூலமாகவே வரும் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த காலவிலே இந்த தேவனை அறிந்திருக்கிறாயா? உனக்கு ரட்சிப்பின் அனுபவத்தை கொடுத்த ஆண்டவரை முழு மனதோடு நீ ஏற்றுக்கொண்டு அவரை ஆராதிக்க நீ கற்றுக்கொள்வாயானால், அவருடைய சமூகத்தில் இருப்பாயானால் இந்த விடுதலை உனக்கு நிரந்தரமாக இருக்கும். அதுதான் நித்திய ஜீவன் என்று நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட நம்பிக்கையோடு இந்த நாளிலே கர்த்தரை நோக்கி பார்ப்போம். ஆகவே அவர் நமக்கு விடுதலை தந்து நம்மை மகிமைப்படுத்துவார். நெருக்க காலங்களிலே, போராட்ட காலங்களிலே, பிரச்சனை காலங்களிலே கர்த்தனை விடுவிக்கவே அவருடைய நாமத்தை கொடுத்திருக்கிறவர்கள் நன்றி செலுத்துவோம். தேவன் ஒருவரே பெரியவராக இருக்கிறவர். கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் அன்பும் உள்ள நல்ல ஆண்டவரே, இந்த அதிகாலை வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். வானத்திலாவது பூமியிலாவது பூமி கடையாந்திரங்களாவது கர்த்தாவே, உமக்கு ஒத்த நாமம் இல்லை என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆண்டவரே, நீரே பெரியவராக இருக்கிறபடினாலே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீ நேற்றும் என்றும் மாறாத தேவனாக இருக்கிறதுக்காய் உமக்கு நன்றி அப்பா. புதிய கிருபைகளை தாரும், மகிமைப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென்.